அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்திங்கன்னா ரகசியத்தை வெளிப்படுத்துவது, இதற்குண்டான காரியத்தை 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் நாம் காண்போம். விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியிலே காத்து கொள்கிறவர்களாயும் இருக்க வேண்டும். விசுவாசத்தின், இப்போ பார்த்தீங்கன்னா விசுவாசம் என்பது நமக்கும் தேவனுக்குள்ளாக காரியம். இதை கண்களால் காண முடியாத ஆவிக்குண்டான காரியமாக இருக்கிறது இந்த விசுவாசம். இந்த விசுவாசத்தின் நீங்கள் தேவன் மேல் வைக்கிற விசுவாசம்தான் தேவன் உங்களிடத்தில் சத்தியத்தை வெளிப்படுத்துவார். ரகசியமான சத்தியம், அது உங்களுக்கும் தேவனுக்குள்ளாக அந்த உறவு. இந்த உறவை குறித்து தான் விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியிலே காத்து கொள்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும். இந்த ரகசியம் பார்த்தீங்கன்னா தேவன் தான் வெளிப்படுத்தின காரியத்தை அவர் உத்தரவு இல்லாமல் நாம் இந்த வெளிப்பாடில் சொல்லக்கூடாது. தேவன் அதை செய் என்றால் செய்யணும், சொல் என்றால் சொல்லணும். அது அல்லாமல் ஒரு காரியத்தையும் தேவன் நமக்கு வெளிப்படுத்துறதும் அந்த காரியத்தை ரகசியமாகவே தான் வைக்கணும். இது நமக்கும் அவருக்குள்ள உறவு. இந்த காரியத்தில் தான் பார்த்தீங்கன்னா நீதிமொழிகளில் 11ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை இருக்குது. புறங்கூறி திரிகிறவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஆவியில் உண்மை உள்ளவனோ காரியத்தை அடக்குகிறான். இதுதாங்க ஆவியில் உண்மை உள்ளவனோ காரியத்தை அடக்குகிறான்னா சுத்த மனசாட்சியில் காத்து கொள்ளும்படியாக. புறங்கூறி திரிகிறவனால் தேவன் வெளிப்படுத்தினது அந்த காரியத்தை நாம் சாட்சி என்ற பேரில் வெளிப்படுத்தின ரகசியத்தை நாம் அறிவித்து விடுவோம். அதுவல்ல, தேவன் நம்மிடத்தில் உத்தரவு கொடுத்தாலே அழிய நாம அதை வெளிப்படுத்தக்கூடாது. அப்படி நாம் ஆவியானவர் எனக்கு இதை சொன்னார் அப்படின்னா அவர் சொன்னார் என்றால் மாத்திரமே அதை உறுதிப்படாமல் நாம் எல்லா காரியத்தையும், சில காரியம் தேவன் நம்முடைய விசுவாசத்தின் காரியமாக ரகசியத்தை வெளிப்படுத்தியிருப்பார்.
அதை நாம் வெளியாக எல்லோரிடத்திலும் அதை கூறும்போது தேவன் அந்த ரகசியத்தை மீண்டுமாக வெளிப்படுத்துவது கடினம். அதனால் தேவன் எந்த காரியத்தையும் நமக்கு உத்தரவு இல்லாமல் நாம் எதையும் வெளியாக சொல்லக்கூடாது. ஏனென்றால் இது விசுவாசம் என்பதே விசுவாசிக்கிறவர்களுக்கும் தேவனுக்குள்ள உறவு. இந்த ஒரு விசுவாசமும் ஒவ்வொருவருக்கு மாறுபடும். ஏனென்றால் நாம் அவர் மீது எந்த அளவின்படி விசுவாசம் வைத்திருக்கிறோமோ அந்த அளவின்படியே அவர் ரகசியத்தையும் வெளிப்படுத்துவார். சரி, இதற்காக ஆவியானுக்கு நன்றி செலுத்துவோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளில் நீ வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.